டிவோர்ஸ் ஆயிருக்கு, அவங்களே கூட உங்ககிட்ட சொல்றாங்க. அப்போ உங்க ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
யாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்களோ லைஃப்ல. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இதால அவங்க ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அவங்களுக்கு சப்போஸ் சில்ட்ரன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க?
அறிவு இருக்கா அவனுக்கு?
தாட் தான் ஃபர்ஸ்ட் வருது.
ஒரு டிவோர்ஸ் நடந்து போச்சு, உங்க ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் எவ்வளவுதான்?
யூகோனால வந்து கொஞ்சம் அவசரப்பட்டு டைவர்ஸ் பண்ணிட்டாங்களோ அப்படி அந்த பொண்ணு
எல்லாம் சின்ன வயசுலயே கள்ளி பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
எங்க அக்கா டைவர்ஸ் சார். அவங்க பண்ணிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம்.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
எங்க வீட்டுக்கு வந்த உடனே எங்க அம்மா என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, இனிமே நான் அவங்க கூட போய் வாழ மாட்டேன், அவங்களுக்கு ஃபிக்ஸ் வரும். நான்
நாங்க பிறந்த பொறப்பு அப்படியா?
க்ளோசஸ்ட் ரிலேஷன் மேல் டிவோர்ஸ் ஆனப்போ ஃபர்ஸ்ட் கோவம் வந்து அவங்க அம்மா மேல தான் ரொம்ப கோவம் வந்தது.
தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஒரு அஞ்சாறு பாயிண்ட் சொன்னாங்க. ஆனா ஒரு ஆண் டிவோர்ஸுக்குமே உடனே அவர் ஒண்ணுமே சொல்ல, நீங்க அதுக்கு மேல உங்க அம்மாவை தான் சொல்றீங்க.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா?
வேறெல்லாம் இல்லம்மா, நான் நான் வந்து கவனிச்சதை தப்புன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
மனப்பக்குவம், பொறுமை இது இல்லாதனால தான் டிவோர்ஸ் ஆகுறாங்கன்னு நினைக்கிறேன்.
முடிஞ்சா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன், உதவி பண்ணுவேன். உண்மையிலேயே ஒரு டிவோர்ஸ் தகவல் தெரிஞ்சா இவருடைய உண்மையான ரியாக்ஷன் என்ன?
ஒரு பொண்ணை குட்டி வீட்டுக்கு போறானா, ஃப்ரெண்டுங்கிறானா?
முடிஞ்சிரும்னு எனக்கு தெரியும், முடிஞ்சிருச்சு அவ்வளவுதானே அப்படின்றதுதான் ஃபர்ஸ்ட் வார்த்தை எங்களுக்கு வந்ததே.
ஏன் அப்படி உசுர வாங்கல?
அவங்க எல்லாம் சொன்ன மாதிரி நீ ரொம்ப அவசரப்பட்டுட்ட அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. முதல்ல நாமளே டிவோர்ஸ்க்கு அப்ரோச் பண்ணியிருக்க மாட்டோம்.
கரெக்ட்.
யோசிக்க மாட்டேங்கிறியா? அட நானே அப்ளை பண்ணலப்பா, அவங்க தான் அப்ளை பண்றாங்க, நான் ஆப்போசிட் தான் பண்ணிட்டு இருக்கேன், நான் கொடுக்க மாட்டேன்றேன். அப்ரோச் பண்ணவங்க ஆப்போசிட் பார்ட்டியா கூட இருக்கலாம், நம்மளுக்கு உண்மையாலுமே விருப்பம் கூட இல்லாம கூட இருக்கும். ஆனா அது நம்ம மேல திணிக்கப்படும். ஏன் நீ வேலைக்கு போறேன்ற திமிரு, உன்னால காப்பாத்திட முடியுன்ற திமிரு, அதனாலதான் நீ அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன்னு சொல்லுவாங்க.
உண்மை?
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நீ அட்ஜஸ்ட் பண்ணி போனியா? இந்த ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் இருக்கும். செகண்ட் வந்து உனக்கு ஹஸ்பண்ட் வேணாம், ஆனா குழந்தைக்கு அப்பா வேணும்ல.
எனக்கு எங்கள் அத்தை பையனை தான் கல்யாணம் பண்ணிட்டேன் சார். அப்பா சொன்னது மாப்பிள்ளை மேலே எந்த தப்பும் கிடையாது, எதாக இருந்தாலும் பொறுமையாக போகலாம்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்க.
ஃபர்ஸ்ட் நம்மளுடைய இதை பேசுறதே வந்து சரியில்லை, எனக்கு அப்பவே தெரியும் இந்த கேரக்டர் எப்படின்னு.
இது டூ மச், இது டூ டூ மச்.
கேரக்டர் தான் ஃபர்ஸ்ட் கொண்டாந்து திமிரு பிடிச்சது. இது எனக்கு அப்பவே தெரியும், இதெல்லாம் எங்க போய் வாழ போகுது அப்படின்னு.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அவர் உங்க கணவர் தானே, நீங்க அவருக்கு வந்து சொல்லி புரிய வைங்க. சில பேர் சொன்னா புரிய புரி புரிஞ்சுக்க மாட்டாங்க.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அவங்க வந்து உங்களை வந்து கார்னர் பண்றதுக்காக பண்றாங்களா இல்ல அவருக்குள்ள இன்செக்யூரிட்டிஸ் இருக்கான்றதை நீங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்.
எப்படா
தெரிஞ்சது உங்க ஹஸ்பண்ட் டிவோர்ஸ்க்குன்னு ஃபிக்ஸ் ஆயிட்டாரு. ஆரம்பத்துல இருந்தே அவர் வந்து ரிசால்வ் பண்றதுக்கு கூட ட்ரை பண்ணல, அவர் டிவோர்ஸ்னு ஃபிக்ஸ் ஆயிட்டாரு.
ஆமாங்க.
இப்போ நான் ஆஸ் அ ஒய்ஃபா இருந்தேன்னா எதனால அவர் வந்து இப்படி இருக்காரு, நான் கண்டிப்பா இதை நான் யோசிப்பேன் சார். டிவோர்ஸ் நான் கண்டிப்பா கொடுக்கவே மாட்டேன்.
இல்ல எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படி தான் நான் மென்ஷன் பண்ணுவேன். ஏன்னா இவங்க எனக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க ஆல்ரெடி நான் டிவோர்ஸ்
தெரிஞ்சவங்க கேட்க மாட்டாங்க.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
லேடிஸ் சொல்றதுல மோஸ்ட் நான் டைவர்ஸ் தான்.
ம்.
சம்டைம் நானே அதை செஞ்சிருக்கேன்.
இல்ல, அதுல என்ன கெத்து இருக்குன்னு கேக்குறேன்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
எனக்கு அகேன்ட்டா மாறுது. அது டைவர்ஸ் லேடி தான், அது சிங்கிள் உமன் தான். அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் ஓட்டி வச்சா கூட செய்யும்.
டிஸ்டர்ப் பண்ணது எரிச்சலாக்குது.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்குள்ள நடந்த சண்டையால நடக்கல, பிட்வீன் ஃபேமிலிஸால எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு.
சொல்லிட்டு வீட்டை விட்டு நான் வரேன் அப்பா அம்மாவோட சேர்ந்து. நான் செய்யற விஷயத்துக்கு என் வீடு கட்டுறதுக்கு என்னையவே ஒதுக்குனாங்க.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
மேபி வந்து அவங்க டிப்ரெஷன்ல இருக்கனால சாதாரணமா நடக்கிற விஷயங்கள் கூட அவங்களுக்கு அது தப்பா கூட தோணலாம்.
அவங்க டிப்ரெஷன்ல இருக்காங்களா? நீங்க எப்படி முடிவுக்கு வரீங்க?
சிங்கிளா இருக்கல்ல, அதாவது என் ஃபேமிலியில என்ன சொல்றது, தனியா இருக்கிறதுனால உனக்கு எதை பார்த்தாலுமே கோவமா தெரியுது.
என்ன என்ன எழவி அது?
அக்கா, நீ டிப்ரெஷன்ல இருக்க, நீ தனியாளா இருக்கிறதுனால உனக்கு கோவம் ஜாஸ்தியா வருது, மேபி இந்த வாயால தான் உனக்கு புருஷன் விட்டுட்டு போயிட்டு.
நீ எங்க கோவத்தை காட்டணுமோ அங்க காட்டல, சோ நீ இங்க காட்டுற.
ஓ.
நீ எங்க கத்தணுமோ அங்க கத்தல, சோ இங்க கத்துற.
இது உலக வழக்கம் தானுங்களே.
ஒதுங்கி இருப்பாங்க, ஒதுக்குவாங்க. அப்ப எங்களை நாங்க பூட்டப் பண்ணிட்டு எங்க குழந்தைங்களையும் பூட்டப் பண்ண எங்களுக்கு ஒரு தைரியம் தேவைப்படுது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
பார்ட்டிசிபேட் பண்றவங்க நாங்க ஒரு கப்பிள்ஸா நம்ம ஒரு ஒரு டீம் அவுட்டிங் போலான்ற போது அந்த இடத்துல அவங்க முகம் மாறுது, அவங்க வர மாட்டேங்கிறாங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
எதிர்க்க பேசுறாங்க, எதிர்க்க வந்து இந்த மாதிரி பேசுறாங்கன்ட்டு அது உண்மை நடக்கும், நடக்க தான் செய்யும். ஏன்னா உங்களை பார்த்தாவே ஒரு பயம் வரும்.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
ஒரு ஒரு டிவோர்ஸியை பார்த்தா என்னுடைய வீட்டுல இருக்க பெண்கள் அது உதாரணமா எடுத்துக்கொள்ளலாம்னு உங்க சுய புத்தி எங்க போச்சு?
அது அப்படி சொல்லி தங்க அந்த பொண்ணுகிட்ட பேசி சின்னதா இருக்கிற சண்டையை பெருசாக்கி இவங்களை விலக்கி விட்டுருவாங்களோ, இந்த ரெண்டு பசங்க போயிடுமோ?
வர நிறுத்துற அவன பைத்தியக்காரப்ப.
நாங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க?
ஒரு கட்டுப்பாடுன்னு சொல்றேன். இதை தான் நான் சமூகம்.
நாங்க கட்டுப்பாடு இல்லாதவர்கள் என்று உணர்த்தியது யார்?
நான் குமார் அவசரப்பட்டிய
பர்சன் சார்.
என்ன certificate person?
டைவர்ஸ்ன்ட்டாங்களே அவங்க தான்.
டிவோர்ஸ் is a certification உங்களுக்கு உணர்த்தியது யார்?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு
இல்ல நீங்க
இந்த லீகல் சிஸ்டம் இந்த கண்ட்ரில பாஸ் பண்ணிருக்கா? தயவு செய்து நீங்க டைப் காஸ்ட் பண்ணாதீங்க.
இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்ல.
குறிப்பான ஒரு குறியாவது அதுல வந்து உண்மையா இருக்கணும். நீங்க சொன்னதுல இப்போ.
இருக்கு.
இல்ல.
இருக்கும்.
Bro, it's very wrong bro.
நீங்க தான் அதான் அவங்க சொன்னாங்களே, நாங்க divorce ன்னு சொல்லுவோம்.
உங்களுக்கு உணர்த்தியது யார்? சுப்ரீம் கோர்ட்ல பாஸ் பண்ணாங்களா it is a சர்டிபிகேட்னு? நீங்க சொல்றீங்க இவங்க வந்து ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு. ப்ராப்ளம் அல்லாத பெண்களுக்கு இந்த சமூகம் என்ன செஞ்சுச்சு?